இல்லை, ஷூட்டிங்கில் இவர் வந்து நவரத்ன படம் ஏபி நாகராஜனுக்காக வந்து நடிக்கிறார். நடிகர் திலகமும் மக்கள் திலகமும் ஒருவர் ஒருவர் அன்பாக நேசித்தார்கள், அதை அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. என்டிஆர் அடுத்த ஃப்ளோரில் நடிச்சிட்டு இருக்கிறார். என் டி ராமராவ் வர்றார். அண்ணா அண்ணான்னு சொல்லுவார் எம்ஜிஆர். என்ன ஒரு மாதிரி மூக்கெல்லாம் ஒரு மாதிரி சிவந்திருக்கு. ஒன்றும் இல்லை அண்ணே, போன வாரம் அங்கே ஷூட்டிங் நடந்தது, இந்த ஷெட்டின்னு ஒருத்தன் பம்பாயிலேருந்து வந்திருக்கிறான், அவன் ஸ்டண்ட் சீனில் வந்து அடித்தான், ஒத்திகைக்கு அடிக்கிற அடிக்க வேண்டியவன் நிஜமாவே குத்திட்டான், மூக்கில் மூக்கு உடஞ்சி போச்சு, ரத்தம் கொட்டிருச்சு, ஒரு மன்னிப்பு கூட அவன் கேட்கல. கேட்டா இதெல்லாம் சினிமாவில் சகஜம் தானே ஷூட்டிங்லன்ட்டு போயிட்டான். சவுத் இந்தியன்ஸ்னா அந்த மகாராஷ்டிராக்காரங்களுக்கு அவ்வளோ இலக்காரமாக போச்சு அண்ணா அப்படின்ட்டு இருக்காரு. அதனால நீங்கள் கொஞ்சம் அவனோட இன்னைக்கு காட்சி இருக்கு, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு என்டிஆர் சொல்லிட்டு போறாரு. கொஞ்ச நேரம் அப்படியே யோசிக்கிறார் எம்ஜிஆர், இவன் எத்தனை பவுண்டு ஒரு நாளைக்கு காலையில் எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் எடுக்கிறான்னு கேட்டிருக்காரு. முந்நூற்றம்பது பவுண்டு வெயிட் எடுக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. இவர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு பவுண்டு வெயிட்டை இவர் தூக்கி தூக்கி மூணு நாள் ட்ரைனிங் பண்ணியிருக்காரு. படம் ஷூட்டிங் வந்தாச்சு. செட்டி வழக்கம் போல் அவன் தான் என்டிஆரே மூக்கு உடைச்சவனாச்சே, அவன் வந்துட்டான். ஆரம்பிச்சிட்டாங்க. ரியல் பாக்ஸர் எம்ஜிஆர் ஒரு ரெண்டு ஒரு ரவுண்டுக்குள்ளே இல்லை, அடிக்க மூக்குலாம் உடஞ்சி போச்சு. மூக்கு உடஞ்சி ரத்தம் கொட்டுது. பார்த்தான் சினிமாவில் இதெல்லாம் சகஜம்பா, நம்ம என்டிஆரை சொன்னது இந்த மாதிரி நடக்காதுன்னு உடனே அவனை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி அவனுக்கு வைத்தியம் பண்ணி பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுத்து அனுப்பி.